ஜெயங்கொண்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் சிதம்பரம் தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் பெரம்பலூர் அரியலூர் மண்டல செயலாளர் நீல மகாலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரியலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கப்பல் குமார், மாவட்ட தலைவர் சுதாகர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் வரவேற்புரையாற்றினார். இந்த அறிமுக கூட்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக ஜான்சி ராணி அவர்களை மாநில ஒருங்கிணைப்பாளர் அமுதா நம்பி அறிமுகப்படுத்தி வைத்து திருக்குறள் புத்தகத்தை நினைவு பரிசாக வழங்கினார்.
விதையை விதைத்து நம் அனைவரையும் இங்கே ஒன்று சேர்த்திருக்கும் நம் பேரன்பிற்குரிய அண்ணன் சீமான் அவர்களை வணங்கி இன்னும் நல்ல வேளையிலே என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்கள், நம் அனைத்து பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து சகோதர சகோதரிகளையும் நான் இங்கு வணங்குகிறேன். என்னை பற்றி சிறிய அறிமுகம். என் பெயர் ஜான்சி ராணி. நான் பெரம்பலூரை சேர்ந்தவர். என் தந்தை பெயர் ரகுநாதன், வனச்சரக அலுவலர். என் தாய் பெயர் ராஜலட்சுமி ரகுநாதன், முதுகலை பட்டதாரி, நிலத்தரசி. நான் MA BEd வரை படித்திருக்கிறேன். ஆசிரியராக பணியாற்றியிருந்தேன் தனியார் பள்ளிகளில். தற்சமயம் இப்போ பிஸ்னஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆரி ஒர்க் எனப்படும் நவீன ஆடை வடிவமைப்பு மற்றும் போதி மறுவாழ்வு மையம் நடத்தி வருகின்றேன். என் கணவர் பெயர் ராஜகோபாலன், அரசு மருத்துவர். இதுக்கு மேல நான் என்ன சொல்ல வரணும் அப்படின்னா, நீங்க எல்லாரும் என் கூட ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வந்திருக்கேன். இது மட்டும் இல்லாம நம்ம எதுக்காக இங்க ஒன்று சேர்ந்துருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். இந்த களத்தை இறங்கி களமாடுறதுக்காக தான் இங்க நம்ம ஒன்று சேர்ந்துருக்கோம். உங்களோட சிறப்பான கருத்துக்கள் எல்லாமே நீங்க எப்படி இங்க பணியாற்றுவீங்க, நீங்களாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்றத சொன்ன உடனே எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. 50 ஆண்டு காலத்தை நம்ம புரட்டி பார்த்தோம்னா, பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா நம்ம வளங்கள்லாம் எங்கன்னே தெரியல. என்ன வளம் இல்லை என் நாட்டில் அப்படின்னு நம்ம பெருமையா சொல்லிட்டு இருந்த காலம் போயிட்டு என்ன வளம் இங்க இருக்கு, எங்க போச்சு, காண போயிடுச்சு, என் நீர் வளம் எங்க, நில வளம் எங்க, வேளாண்மை வளம் எங்க, கனிம வளங்கள் எங்க, இதெல்லாம் தேட வேண்டிய காலகட்டத்துல வந்திருக்கோம். இந்த புரட்சி தான் நம்ம எல்லாருமே ஒன்று சேர்த்துருக்கு. நம்ம கடந்த 5 ஆண்டுகளா வந்து அண்ணனோட தத்துவங்களையும் அவங்களோட முயற்சிகளையும் நான் ஊடகங்கள்ல பார்த்து வந்திருக்கேன். அந்த வார்த்தைகள், அண்ணனோட புரட்சி கேள்விகள், அண்ணனோட சிந்திக்கக்கூடிய பேச்சுகள் எல்லாமே வந்து என்னை ஈர்த்துச்சு. அண்ணனால் இனம் எனக்கு அடையாளப்படுத்தி இங்க உங்க வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு. அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் களமிறங்கி செயல்படுங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் எனக்கு முதல் மேடை, அரசியல் இதுதான் எனக்கு முதல் மேடை. என்னுடன் சேர்ந்து நான் வேட்பாளர் அப்படின்னு தனிச்சு பார்க்காதீங்க. என் கூட சேர்ந்து நீங்க இருக்க போறீங்க. நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு கையும் சேர்ந்து கை தட்டினாதான் ஒளி இருக்கும். அதே மாதிரி இந்த பொறுப்பாளர்களும் நீங்க சகோதர சகோதரர்களும் நானும் சேர்ந்து இங்க நின்று களமாடினா மட்டும்தான் நம்ம வெற்றியை உறுதி செய்ய முடியும். நம்ம வெற்றி மட்டும்தான் நம்ம இலக்கு. வரவங்க வராங்க வராத அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, முன்னேறிட்டு போயிட்டே இருங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க திராவிட கட்சிகளோட அரசியல் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு அடிமை அரசியல், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஊழல் அரசியல், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இன அரசியல், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மத அரசியல். நம்ம மட்டும்தாங்க நம்ம தமிழை போற்றக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல், தமிழ் மக்கள் நம்ம தான். மொழியாலையும் இனத்தாலையும் ஒன்று சேர்க்கிற அரசியல் நம்ம மட்டும்தான். தமிழ் மக்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு செய்ய போறது நம்ம மட்டும்தான். மத்தவங்க அவங்க கட்சியை வளர்க்கணும் மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்ம மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம தொகுதிக்கான மக்களுக்கு என்ன கொண்டு சேர்க்கணும், இதெல்லாம் குரல் கொடுக்கறதுக்கு நான் முதல் ஆளா நிற்பேன். என் கூட சேர்ந்து நீங்களும் நில்லுங்க, நீங்களும் குரல் கொடுங்க. நன்றி, வணக்கம்.